Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவு பிஸ்கெட் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப அட்டகாசமாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்டுடுவாங்க. வாங்க இப்போது நம்ம ராகி மாவு பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ராகி மாவு அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட் ஜாஸ்தி சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் முக்கால் கப்பு கூட சேர்த்துக்கோங்க. நான் அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். அரை கப்பு வெல்லத்தை அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதுலேயே இப்போ நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ராகி மாவுலேயே செய்யணுன்னா கூட ரெண்டு கப்புமே ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. சாஃப்டாக பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன பாலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு அழகாக பிஸ்கெட் ஷேப்பில் கிடைக்கும். உங்கள்கிட்ட கட்டர் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கட்டர் இல்லாத எப்படி செய்கிறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. குட்டே பிஸ்கெட்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்கும் இது ஷேப்பு. இப்போ ஒரு இட்லி பிளேட் எடுத்துக்கோங்க. நெய் அல்லது எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச பிஸ்கெட்டை உள்ளே ஒன்றா உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பிஸ்கெட்டுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் போதும், வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பிஸ்கெட் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான நம்ம பிஸ்கெட் ராகி மாவு வச்சு அட்டகாசமாக வீட்லேயே பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சுகர் கம்மியாக இருக்கும். இதே ரேஷில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.